மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தங்க தாரக இதயத்தையும் புரட்சி தலைவி அம்மா இருபெரும் தெய்வ தெய்வங்களை வணங்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் என்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை சிறப்பாக வழிநடத்தும் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தொண்டர்களின் முதல் தொண்டராய், தலைவரின் முதல் தலைவராய், எந்த பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பெரிய இடத்தில் இருந்து அழுத்தங்கள் வந்தாலும் எதற்கும் அஞ்சாமல் எதுவும் எது நல்லது எது கெட்டது என்று பார்த்து துணிவெடுப்பதில் அம்மாவை அவர்களின் மறு உருவமாய் விளங்குகிறார். மக்களின் மனம் கவர்ந்த முதல் முதல்வராய் முதல்வராய் இருந்து எதிர்காலத்தில் தமிழகத்தின் நிரந்தர சாமானிய முதல்வராய் வர இருக்கின்ற மாண்புமிகு அண்ணன் அவர்களே, ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தின் சார்பாக, நாடாளுமன்ற நாடாளுமன்ற தொகுதியின் கழகத்தின் சார்பாக, நிர்வாகியின் சார்பாக, ஒன்றிய கழக நிர்வாகியின் சார்பாக உங்களை வணங்கி இருவரும் வணங்கி நன்றி தெரிவித்துக் கொண்டு, விவசாயியின் பாதுகாவலர் அண்ணன், அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ கனவை நினைவாக்கியவர் அண்ணன் அண்ணன் அண்ணா, நீங்கள் மீண்டும் தமிழகத்திலே முதல்வராக வர வேண்டும். பொங்கலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தர வேண்டும். அண்ணா, நீங்கள் மீண்டும் முதல்வராய் வரணும். சொத்து வரி, குடிநீர் வரி, மின்சார கட்டணம் குறைக்க வேண்டும். அண்ணா, நீங்கள் மீண்டும் முதல்வராக வர வேண்டும். போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி விடிய அந்த திமுக ஆட்சிக்கு பாடம் புகட்ட, உரிமையை நீட்ட, நிலைநாட்ட தமிழக நம்முடைய கழக அண்ணன் வேட்பாளர் ஜெயபெருமாள் அவர்களை வாக்குகளை சேகரித்த உரையிருந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அண்ணனை.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட நம்முடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த தமிழ் இனத்தை, தமிழ் மண்ணை, தமிழ் நாட்டை, மீனவர்களை, விவசாயிகளை, மாணவர்களை, தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக காக்கும் கருணை கடவுளாக அவதரித்திருக்கின்ற, நமக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்திருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறு வடிவம் இதோ புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த வீர மண்ணிலே எழுச்சி உரையாற்றுகிறார்கள். பலத்த கரவொலி எழுப்பி அவரை வருக வருக வீர.
நீங்க எல்லாம் கோருங்க, அப்புறம் கோருங்க தம்பி, அப்படி கோருங்க தம்பி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பிரச்சார கூட்டம். இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே முன்னிலை உரையாற்றிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் ஆற்றல்மிகு சகோதரர் திரு எம் ஏ முனிசாமி அவர்களே, நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியுடைய கழக வெற்றி வேட்பாளர் அறிவிச்சவர் திரு ப ஜெயபெருமாள் அவர்களே, புரட்சி தலைவி பேரவையினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவை அறிவிச்சர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் சகோதரர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் எம்எல்ஏ அவர்களே, முன்னாள் அமைச்சர் அமைப்பு செயலாளர் திரு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் எம்பி அண்ணன் திரு அன்வர்ராஜா அவர்களே, மகளிர் இணைச்செயலாளர் திருமதி கீர்த்தியா முனிசாமி அவர்களே, முன்னாள் அமைச்சர் மருத்துவ செயலாளர் சகோதரர் டாக்டர் மணிகண்டன் அவர்களே, விருதுநகர் மாவட்ட கழக செயலாளர் அறிவிச்சார் திரு ஆர் கே ரவிச்சந்திரன் அவர்களே, முதுகுளத்தூர் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ மரியாதைக்கு அண்ணன் திரு மலேசியா எஸ் பாண்டியன் அவர்களே, முன்னாள் எம்பி அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச்சார் அண்ணன் திரு எம் எஸ் நிறைகுலத்தான் அவர்களே, அறிவிச்சார் எஸ் எம் சாமிநாதன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளர் சார் திரு பி கே வைரமுத்து அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச்சார் டாக்டர் எஸ் முத்தையா அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ கே கே சிவசாமி அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு எதிர்கோட்டை எஸ் சி சுப்பிரமணியன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு சதன் பிரபாகர் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு எம் ராஜநாயகம் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு மணிமேகலை அவர்களே, முன்னாள் M L A M S R Rajavarman அவர்களே, மரியாதைக்குரிய சகோதரர் கே சி ஆணிமுத்து அவர்களே, திரு பி ஜி ரத்தினம் அவர்களே, திரு எம் சுந்தரபாண்டியன் அவர்களே, திரு சேதுராமானுஜம் அவர்களே, திரு செந்தில்குமார் அவர்களே, திரு we Periyasamy தேவர் அவர்களே, திரு பூலாங்கால் எஸ் சித்திக் அவர்களே, திரு சரவணகுமார் அவர்களே, கூட்டணி கட்சி சேர்ந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் திரு சிங்கேர் ஜின்னா அவர்களே, எஸ்டிபி கட்சியை சேர்ந்த ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட திரு ரியாஸ் அவர்களே, ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட திரு ஜமீல் அவர்களே, ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட தலைவர் திரு ஜே நூருல் அமீன் அவர்களே, ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு பாஞ்சுபீர் அகமது அவர்களே, திரு பாஞ்சுபீர் அகமது அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய முன்னாள் எம்எல்ஏ மரியாதைக்கு அண்ணன் பி கதிரவன் அவர்களே, புதிய தமிழக கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் திரு பாலுசாமி அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் திரு சாகுல் அவர்களே, மருது சேனை கட்சியை சேர்ந்த துணை பொதுச்செயலாளர் திரு எம் தினேஷ் அவர்களே, மாநில இணைச் செயலாளர் திரு மருது கோபி கர்ணன் அவர்களே, மாவட்ட செயலாளர் திரு எஸ் விக்னேஷ் அவர்களே மற்றும் மேடையிலே வீட்டுக்கின்ற கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளே, பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த தலைவர்களே, நிர்வாகிகளே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மாவட்ட கழக நிர்வாகிகளே, சார்பு மன்ற மாவட்ட செயலாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, கிளைக்கழக செயலாளர்களே, வார்டு செயலாளர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, முன்னாள் கூட்டுறவு சங்க நிர்வாகிகளே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, மேடையிலே வீற்றிருக்கின்ற பொறுப்பாளர்களே, கூட்டணி கட்சி தலைவர்களே, தொண்டர்களே, கூட்டணி கட்சி தலைவர்களே, தொண்டர்களே, வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியவர்களே, வாக்கா பெருமக்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன் சமர்ப்பிக்கின்றேன். ராமநாதபுரம் ஒரு ஆன்மீகம் நிறைந்த பகுதி. ராமேஸ்வரம் ஒரு புனித ஸ்தலம். வட மாநிலத்தில் காசி எப்படி இருக்குதோ அது போல நம்ம ராமேஸ்வரம் ஒரு புனித ஸ்தலமா விளங்கி கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட மண்ணில் இன்னைக்கு பிரச்சாரத்தை இன்னைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமைசார் ப ஜெயபெருமாள் அவர்கள் நல்லவர், வல்லவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர். ஆரம்பத்திலிருந்து கட்சியிலே பணியாற்றி கட்சிக்காக உழைத்தவர். அப்போ அவர் ஒரு விவசாயி. அப்படி மக்களுடைய கஷ்ட நஷ்ட துன்பம் துயரம் அத்தனையும் உணர்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு திறமையான வேட்பாளரை இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். நமது சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், மாண்பு அம்மாவின் சின்னம், விவசாயிகளின் சின்னம், ஏழையின் சின்னம், தாய் குலத்தின் சின்னம். ஆகவே இரட்டலைக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்வீர்கள். இன்றைய தினம் தமிழ்நாட்டில் மூன்று பிரதான கட்சி இன்றைக்கு போட்டியிடுது. அது ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி. ஒரு கட்சி ஏதோ தேர்தல் நிற்பதற்காக நிற்கிறாங்க. இரண்டு கட்சின்னு உங்களுக்கு எந்த கட்சின்னு தெரியும். ஒன்னு அண்ணா திமுக, மற்றொன்று திமுக. இந்த ரெண்டு கட்சி தான் போட்டி. அதுல முதலிடத்தில் இருப்பது அண்ணா திமுக. ஏன்னா அண்ணா திமுக தான் நாட்டு மக்களுக்கு நிறைய திட்டங்களை செயல்படுத்தி இருக்குது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உங்களுக்காக கட்சியை தொடங்கி நடத்தி கொண்டிருந்தார். நம் மக்களுக்காக கட்சியை துவங்கினார். அதை அம்மா கட்டி காத்தார்கள். சில பேர் கட்சியை குடும்பத்துக்காக நடத்தி கொண்டிருந்தார்கள். மக்களுக்காக கட்சி நடத்திய கட்சி அண்ணா திமுக. ஆக திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு இதுதான் வித்தியாசம். ஆக எப்பொழுதுமே மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கட்சி அண்ணா திமுக கட்சி. எப்பொழுதுமே வீட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கட்சி திமுக கட்சி. ஆக இந்த இரண்டு கட்சிகள் தான் இன்றைக்கு தமிழகத்திலே போட்டி நிலவிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நாட்டு மக்கள் தான் எஜமானர்கள். அவர்கள்தான் ஒரு ஆட்சியை கொண்டு வரக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள். அவர்கள் என்ன எண்ணுகின்றார்களோ அவருடைய எண்ணப்படி செயல்படுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆனா திமுக குடும்ப நலன் சார்ந்த பிரச்சனையை முன்னிறுத்தி ஆட்சிக்கு வருவதற்கு துடிக்கின்ற கட்சி திமுக கட்சி. இன்றைய தினம் ஏதோதோ பேசி கொல்லைப்புறத்தின் வழியாக ஆட்சியில் இன்றைக்கு அமர்ந்து விட்டார்கள். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நாட்டு மக்களுக்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம் என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த திட்டத்தை கொண்டு வந்தால் என்பதையும் எண்ணி பார்க்க வேண்டும். மக்களுக்காக திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்துகின்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கமாக இருந்தது. திமுக அப்படி அல்ல. எதில் எதிலே வருமானம் வருதோ அந்த திட்டத்தை துவக்கி அவருடைய கஜானாவை நிரப்புகின்றதற்காக திட்டத்தை போட்டு கொண்டு வந்தார்கள்.
உதாரணத்திற்கு இந்த பகுதி ஒரு வறட்சியான பகுதி. இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஒன்று வேளாண்மையை நம்பி இருக்கின்றது, விவசாயத்தை நம்பி இருக்கின்றது. மற்றொன்று மீன்பிடி தொழிலை நம்பி இருக்கின்றது. இரண்டு தொழிலும் சிறக்க வேண்டும் என்பதற்காக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் சரி, இந்த இரண்டு தொழிலும் இந்த மாவட்டத்தில் சிறக்க வேண்டும், செழிக்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான திட்டங்களை வாரி வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைய தினம் வேளாண் பெருமக்கள் எடுத்துக்கொண்டால் தண்ணீர் தேவை. இது ஒரு வறட்சியான மாவட்டம். மழையை நம்பி இன்றைக்கு வேளாண் பணியில் ஈடுபட்டிருக்கின்ற மாவட்டம். இந்த மாவட்ட மக்களுக்கு ஒரு செழுமையான பசுமையான பகுதியாக மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று நான் எண்ணினேன். நானும் ஒரு விவசாயி, நான் ஒரு விவசாயி. அது விவசாய கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை நான் அனுபவ ரீதியாக அனுபவித்திருக்கின்றேன். ஆகவே விவசாயிகள் படுகின்ற துன்பம் களையப்பட வேண்டும். இந்த வறட்சியான மாவட்டத்தை பசுமையான மாவட்டமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக பதினாலாயிரம் கோடி ரூபாய் மாநில நிதியில் இருந்து, மத்திய நிதியிலே இல்ல, மாநில நிதியில் இருந்து ஒரு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு காவிரி குண்டாறு திட்டம் அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வந்தோம். நான் முதலமைச்சராக போது கொண்டு வந்தேன். பதினாலாயிரம் கோடி, பதினாலாயிரம் கோடி முழுக்க முழுக்க விவசாயிகள் பயனடைய வேண்டும். ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு தங்குதடை இல்லாம குடிநீர் கிடைக்க வேண்டும். ஆக இதற்காக பதினாலாயிரம் கோடி தமிழ்நாடு அரசு நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த திட்டத்தை புதுக்கோட்டை மாவட்டத்திலே அறிவிச்சார் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் முன்னிலையிலே இந்த திட்டத்தை நான் துவக்கி வைத்தேன். முதற்கட்டமாக எழுநூறு கோடி ஒதுக்கப்பட்டது, பணி துவங்கப்பட்டது. அங்கே பிரம்மாண்டமான கால்வாய் அமைக்கின்ற பணி, ஆறு அரட்டையும் தண்ணி, ஆறாயிரம் கன ஆறாயிரம் கனஅடி தண்ணி அந்த கால்வாய் வழியாக நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம் வரை வருவதற்கு அந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தில் விவசாயிகளுக்காக இவ்வளவு கோடி நிதி ஒதுக்கிட்டது கிடையாது. அந்த நிதியை இந்த மாவட்ட மக்களுடைய நலன் கருதி, விவசாயிகளுடைய நலன் கருதி இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக கட்சி.
ஆனால் அந்த திட்டத்தையும் முடக்கி விட்டார்கள். அந்த திட்டத்தையும் முடக்கி விட்டார்கள். அவர்களெல்லாம் உங்களை நோக்கி வாக்குகள் சேகரிக்க வருவார்கள். கேளுங்கள், இவ்வளவு பெரிய திட்டம், காவிரி குண்டாறு திட்டம், அப்படிப்பட்ட திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில், அவர் ஒரு விவசாயி இருந்த காலகட்டத்தில் கொண்டு வந்த திட்டத்தை ஏன் முடக்கிறீர்கள் என்று கேள்வி கேளுங்கள். இன்றைய இன்று வரை அதிமுக அரசாங்கம் இருந்திருந்தால் அந்த திட்டம் முழுமை பெற்றிருக்கும். இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு காவிரி தண்ணீர் கிடைத்திருக்கும். அதை தடுத்து நிறுத்தியது விடியா திமுக அரசு, திரு ஸ்டாலின் அரசு. சிந்தித்து பாருங்கள், இவர்களெல்லாம் நன்மை செய்வார்கள். இவர்களுக்காக நீங்கள் வாக்களிக்க போறீர்கள். இங்கே வந்திருக்கிறவர்கள் யாரும் வாக்களிக்க மாட்டார்கள். வெளியிலே வீட்டிலே இருக்கிறார்களோ அங்கே போய் நீங்கள் சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். அண்ணா திமுக வெற்றி பெற்று வந்தால்தான் இந்த திட்டம் தொடரும். இல்லாவிட்டால் இந்த திட்டத்தை முடக்கி விடுவார்கள். இன்றைக்கு முடக்கி விட்டார்கள். இந்த திட்டம் தொடர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு சகோதரர் ப ஜெயபா ஜெய பெருமாள் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். வேண்டும் என்றே திட்டமிட்டு விவசாயிகளை அலட்சியப்படுத்தி, ராமநாதபுரம் மாவட்ட மக்களை அலட்சியப்படுத்தி, இந்த மக்களுக்கு துரோகம் செய்கின்ற விதமாக இந்த அற்புதமான பெரிய திட்டத்தை இன்றைக்கு முடக்கி இருக்கிறீர்களே, இது நியாயமா? இதில் அரசியல் செய்யலாமா? அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கலாமா? ஒரு அரசாங்கம் மாட்டு ஒரு அரசாங்கம் மாறி வந்தா, நல்ல பல திட்டங்களாக இருந்தால், அது மக்களுக்கு நன்மை பயக்க திட்டமாக இருந்தால், அதை தொடர்ந்து செயல்படுத்தினால் அது ஒரு நல்ல அரசாங்கமாக இருக்கும், அது ஒரு நல்ல முதலமைச்சராக பார்ப்பார்கள். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு கடினப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த பிரம்மாண்டமான திட்டத்தை கொண்டு வந்த அதை தடுத்து நிறுத்துகிறீர்களே, அதற்கெல்லாம் இந்த தேர்தலில் நீங்கள் தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும். இந்த தேர்தல் ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஆகவே இந்த திட்டத்தை நிறைவேற்றப்படாத இந்த அரசுக்கு ஒரு சரியான பாடத்தை இந்த தேர்தல் மூலமாக புகட்டுங்கள். இந்த பகுதியிலே இந்த திட்டம் நிறைவேறுகின்ற பொழுது இன்றைக்கு வைகிலே தண்ணி கரண்டி புரண்டு கரை புரண்டு ஓடும், ஏரி குளம் அத்தனை நிரப்பப்படும், நிலத்தடி நீர் உயரும். காவிரி குண்டாறு திட்டம் நிறைவேறுகின்ற பொழுது இரண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தடி நீர் உயர்ந்து வேளாண் பெருமக்களுக்கு தேவை நீர் கிடைக்கும், குடிப்பதற்கு தேவை நீர் கிடைக்கும். அப்படி அற்புதமான திட்டத்தை முடக்கிய அரசு விடியா திமுக அரசு. அது மட்டுமல்ல, வைகை இன்றைக்கு வைகை நதி, வைகை டேம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது, இதை தான் புரட்சி தலைவி அம்மா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக நல்ல தீர்ப்பை பெற்றார்கள். நூற்றி முப்பத்தி ஆறு அடியிலிருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி உயர்த்தப்படும் என்ற முதற்கட்டமாக ஒரு தீர்ப்பை பெற்றார்கள். அம்மாவுடைய தீர்ப்பின் அடிப்படையிலே ஐந்து மாவட்ட மக்களுக்கு இன்றைக்கு வைகை நதி இன்றைக்கு தண்ணீர் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முல்லை பெரியார் அணை, முல்லை பெரியார் அணை நீர்மட்டம் நூத்தி முப்பத்தி ஆறு அடியிலிருந்து நூத்தி நாற்பத்தி அடியாக உயர்த்துவதற்கு உச்ச நீதிமன்றத்திலே நாம் தீர்ப்பை பெற்றோம். அங்கே நீர் விழுந்தால்தான் இங்கே வைகை அணையில நீர் உயரும். அது மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. அந்த அணையை பலப்படுத்திய பிறகு நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தலாம் என்று. நான் மிக அம்மா இருக்கின்ற பொழுது நான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தேன். அப்பொழுது அம்மா ஒரு உத்தரவை போட்டார்கள். உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி அணையை பலப்படுத்த வேண்டும், முல்லை பெரியார் அணையை பலப்படுத்துங்கள், அதற்கு தேவையான நிதி ஒதுக்குங்கள் என்று சொன்னார்கள். அம்மாவுடைய ஆணைப்படி நிதி ஒதுக்கப்பட்டது. அதற்கு டெண்டர் விடப்பட்டு பணி துவங்கப்பட்டது. ஆனால் கேரள அரசாங்கம் அந்த முல்லை பெரியார் அணையின் ஓர பகுதியில் இருந்த மரங்கள் வெட்டுகின்ற பொழுது நம்ம அதிகாரிகள் மீது வழக்கு போட்டு வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அதையும் தடுத்து நிறுத்தினார்கள். நாம் நீதிமன்றம் சென்றோம். உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியில் அந்த அணையை உயர்த்துகின்ற பொழுது, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்துகின்ற பொழுது அணையை பலப்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுகிறோம் என்று அந்த வழக்கு தொடர்ந்தோம். இப்படியே நிலுவையில் கிடக்குது. அது மட்டுமல்ல, அந்த முல்லை பெரியார் அணையுடைய நீர் பகுதி இன்றைக்கு பல்வேறு இடங்களிலே தேங்கி நிற்கின்றது. அந்த தேங்கி நிற்கின்ற பரப்பளவிலே கேரள அரசு பார்க்கிங் அதை பயன்படுத்த முற்பட்டார்கள். அதற்கும் வழக்கு போட்டிருக்கிறோம். எதற்காக சொல்லிட்டேன் என்று சொன்னால், முல்லை பெரியார் அணையிலிருந்து தான் வைகைக்கு தண்ணீர் வருகிறது. வைகை அணையிலிருந்து தான் இங்கே உங்களுக்கு வைகை டேமிலிருந்து தான் இந்த பகுதிக்கு தண்ணீர் வருகிறது. ஆகவே இது விவசாய பெருடி மக்கள் நிறைந்த பகுதியாக இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக சட்ட போராட்டம் நடத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் திரு ஸ்டாலின் அவர்களே. அது மட்டுமல்ல, எங்கே கச்சத்தீவு பிரச்சனை, இன்றைக்கு மீனவருடைய பிரச்சனை கச்சத்தீவு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இதே புரட்சி தலைவர் அம்மா தொடர்ந்து வலியுறுத்தினார்கள். மீனவ சமுதாய மக்களுடைய இந்தியாவுடன் இருந்த கச்சத்தீவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, தமிழகத்திலே திரு கருணாநிதி அவர்களது தலைமையிலே திமுக ஆட்சி. அந்த காலகட்டத்திலே மத்திய அரசு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது. அப்பொழுதே தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பை கிளம்பினார்கள். அன்றைக்கு தமிழகத்தை ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முதலமைச்சர் அதை கண்டுகொள்ளவில்லை. இதனால் மீனவ மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாக இருக்கின்றார்கள். நம்முடைய மீனவ நண்பர்கள் அந்த பகுதியிலே மீன் பிடித்துக் கொண்டிருந்தார்கள், அதுவும் இழந்து விட்டார்கள். அந்த கச்சத்தீவிலே ஓய்வெடுக்கவும் வலைகளை உலரவிடவும் அதை பயன்படுத்தி வந்தார்கள். இந்த கச்சத்தீவை இந்திய அரசு இலங்கைக்கு தாரை வார்த்த காரணத்தினாலே நமக்கு அந்த உரிமை பறிபோய்விட்டது. இதனால் மீனவ மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய மீனவ நண்பர்கள் மீன் பிடிக்க செல்கின்ற பொழுது இலங்கை கடற்படைகள் அவ்வப்போது அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைப்பிடிப்பது தொடர்ந்து வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, நம்முடைய மீனவருடைய உடைமைகளை சேதப்படுத்துகிறார்கள், வலைகளை சேதப்படுத்துகிறார்கள். அவர்கள் பிடித்த மீனை கடலிலே கொட்டி அவர்களை நஷ்டத்துக்கு ஆளாக்கின்றார்கள். இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் கச்சத்தீவை இந்தியாவுடன் இணைக்கப்பட வேண்டும். அப்படி இணைத்தால்தான் நம்முடைய மீனவ மக்களுடைய துன்பங்கள் அகலும். அதற்காக இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அம்மாவை முன்வந்து உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தார்கள். இந்த கச்சத்தீவு இந்திய பாராளுமன்றத்தினுடைய அனுமதி பெறாமல் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது தவறு என்று அதை மத்திய அரசு திரும்பப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தவர் நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா திரு ஸ்டாலின் அவர்களே. அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வருவாய் ஆவணங்களில் கச்சத்தீவு நிலப்பகுதி ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் இருப்பதால் வருவாய்த்துறையும் அந்த வழக்கில் சேர்த்துக் கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசு மத்தியிலே அமைந்தது. அப்பொழுது இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கச்சத்தீவை இந்தியாவுடன் இணைக்கப்பட வேண்டும், அது மீனவருடைய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது, மீனவருடைய நலன் கருதி இந்த கச்சத்தீவை இந்தியாவோடு இணைப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கடிதம் எழுதினார்கள் பாரத பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு. பிறகு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நேரடியாக பாரத பிரதமர் திரு மோடி அவர்களை சந்தித்து மீனவருடைய கோரிக்கையை நேரடியாக பேசினார்கள். அவர்கள் பத்தாண்டு காலம் கிடப்பிலே போட்டு விட்டார்கள். பத்தாண்டு காலம் கழித்து இப்பொழுது தேர்தல் வந்துவிட்டது. மீனவருடைய வாக்கு அவர்களுக்கு தேவை. அதற்காக பாரத கச்சத்தீவை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் அதை மீட்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் தகுதி இருக்கின்றது என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். ஆரம்பத்திலிருந்து இன்று வரை இந்த கச்சத்தீவை மீட்பதற்கு, இந்தியாவுடன் இணைப்பதற்கு தொடர்ந்து போராடி வருகின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே, திமுகவும் இல்ல காங்கிரசும் இல்ல, ரெண்டும் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த தாரை வார்த்தை கொடுத்த கட்சி காங்கிரசும் திமுகவும். இன்றைக்கு பத்தாண்டு காலம் மீனவர்கள் படுகின்ற துன்பத்தை கண்டு காணாமல் இருந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் தொடர்ந்து மீனவர்களுடைய கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை, வேதனைகளை, அவர்கள் படுகின்ற இன்னல்களை ஒவ்வொரு முறையும் மத்தியிலே ஆளுகின்ற அரசுக்கு இன்றைக்கு உணர்த்தி இந்த மீனவர்களுக்கு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்ற ஒரே கட்சி அதிமுக கட்சி. இப்பொழுது அந்த பிரச்சனையை பாரதிய ஜனதா எடுத்திருக்கின்றது. இனியாவது உச்ச நீதிமன்றத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட வழக்குக்கு பதில் அபிடவிட் போடுங்க. அந்த பதில் அபிடவிட்ல இலங்கைக்கு ஒப்பந்தம் போட்ட கச்சத்தீவை மீண்டும் மறுபரிசீலனை செய்வோம் என்று, ஒப்பந்தத்தை மீண்டும் மறுபரிசீலனை செய்வோம் என்று பதில் மனு போடுங்க. இப்போது போடுங்க. அந்த மீனவர்களை இப்போது காப்பாத்துங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மீனவர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கின்ற கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, நான் முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, அந்த மீனவர்களை, நம்முடைய ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்றைக்கு அடிக்கடி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்படுகிறார்கள். அப்பொழுதெல்லாம் மத்திய அரசுக்கு உடனுக்குடன் தெரிவித்து கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்வதற்காக தொடர்ந்து வலியுறுத்தி விடுதலை செய்ய வைச்ச கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். மீனவருடைய படகுகள் இன்றைக்கு இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த படகுகள் எல்லாம் சேதமடைந்திருந்தன. அதை சீர் செய்வதற்கு நிதி உதவி அளித்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், திரு ஸ்டாலின் அவர்களே. அதே போல